வணக்கம். அன்புள்ள குருஜிக்கு ரவியினுடைய அன்பான வணக்கம். சனிக்கிழமை காலை வணக்கம். இந்த ஒரு வார காலமாக குபேர பீடத்தில் வந்து காலி பண்ணி கொடுக்க சொல்லி ரொம்ப டார்ச்சரு. நான் வந்து குருஜிக்கு ஃபோன் பண்ணி கேட்டீங்களான்னு கேட்டேன். குருஜி வந்து இது வரைக்கும் ஃபோன் பண்ணி எடுக்கலை அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறாங்க. அப்புறப்படுத்தி கொடுங்க, முதல் வந்து அதில் நாங்கள் ஒன்று ஷெட்டுகளில் வந்து எல்லாம் நீட்டாக இது பண்ணி பிரித்து எங்களுக்கு வந்து சுத்தம் பண்ணி கொடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 5ஆம் தேதி வந்து போன இப்போ சென்ற 5ஆம் தேதி வந்து வாய்தா 2020 வரைக்கும் வந்து இந்த 6 மாதத்துக்குள்ளே முடிக்க சொல்லிக்கிறாங்களாமா. இருக்கக்கூடிய நிலுவையில் இருக்கக்கூடிய கேஸு வந்து ஸ்பீடாக பண்ணி முடிக்க சொல்லிக்கிறாங்க. 2026 கடைசிக்குள்ளே தான் நம்ம கேஸ் வந்து ஃபைனல் ஆகு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்த 6 மாதத்துக்கு வந்து மறுபடியும் 5 வருஷத்துடைய இதையை வந்து எடுக்கிறாங்களாமா. 2020 மட்டும் இந்த 6 மாதத்துக்குள்ளே முடிக்க சொல்லிக்கிறாங்க. இந்த 6 மாதத்துக்கு பின்னாடி வந்து மறுபடியும் 6 மாதத்துக்குள்ளே வந்து மறுபடியும் இருக்கக்கூடிய 2025 வரைக்கும் போட்டுக்கூடிய கேஸுகளை முடிக்க சொல்லிக்கிறாங்களாமாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் தான் பேசணும் பாலாஜி கிட்ட பேசி வந்து எங்களுக்கு வந்து ஒன்றும் 1 வருஷம் 2 வருஷம் வந்து தவணை கொடுங்க அப்படின்னு சொல்லி போட்டு நீங்கள் தான் கேட்கணும். நீங்கள் தான் நேரடியாக வந்து அவங்கக்கிட்ட பேசிக்கணும். எப்படி பேசுகிறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு முடிவு பண்ணிக்கிங்க. கேஸ் முடியறதுக்கு வந்து 2026 கடைசியாகு. மறுபடி வந்து நீங்கள் என்ன முடிவு பண்ணி பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். மனோஜனுக்கு ஃபோன் பண்ணி மனோஜனும் வந்து சரியான பதில் சொல்லலை. அருள்மொழி வருமுன்னுக்கு நான் ஃபோன் பண்ண விரும்பலை. அது நம்மளுக்கு தேவையில்லாத. என்னை தொடர்பு கொண்டவரும் இந்த பூமி பற்றி பேசின சம்மந்தப்பட்டவரும் வந்து மனோஜ், அவங்க கிட்ட சண்முகம், வடவள்ளி சண்முகம், இவங்க மட்டும்தான் பேசி இது பண்ணியாச்சு. அப்படி வந்து நீங்கள் வந்து ரெண்டு வருஷத்துக்குன்னா 2 வருஷத்துக்கு வந்து 30 30 போட்டு 20 20 போட்டு 40,000 ரூபா கொடுத்து 2 வருஷத்துக்கு நாங்கள் வந்து எல்லாம் பிரச்சனை முடிவு வரைக்கும் வந்து நீங்கள் அந்த பூமி பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லி பாலாஜி கிட்ட பேசி முடிச்சிருங்க. அந்த கணக்கு வந்து எங்கள் கணக்குகளில் வச்சுருங்க, சரிங்களா? எங்கள் கிட்ட உனக்கு வந்து பணம் சுத்தமாக இல்லை. நாங்கள் எங்களுடைய கஷ்டமான சூழ்நிலைக்கு சூட்டித்து பூமி கொடுத்தோம் ஒழியோ, நீங்கள் ஆசிரமம் கட்டுவீங்க இல்லை குபேர பீடம் இது அமைப்பீங்கனால எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் தெரியாது. அந்த இது நீங்கள் ஒரு உதவி செய்ய சொன்னீங்க, எங்கள் கூட இருந்து வந்து செஞ்சு கொடுன்னு சொன்னீங்க. நாங்கள் அதுக்காக வந்து உங்கள் கூட இருந்து எல்லாம் பண்ணி கொடுத்து இது வரைக்கும் முடிஞ்சுது. இப்போ ஓவர் டார்ச்சர் நம்மளால் வந்து தாங்க முடியாது, சரிங்களா? நாங்கள் அதை எப்படி சொல்கிறதுன்னு உங்களுக்கு நீங்கள் எல்லாம் மனவளக்கலையில் டாக்டர் பட்டம் பற்று எல்லாம் படித்தவங்க, உங்களுக்கு தெரியும். நம்மளால் வந்து இதுக்கு மேலே வந்து உங்கள் குபேர பீடத்தை பொறுத்தளவு வந்து நம்ம வந்து தொடர்ந்து அதில் பயணிக்க முடியாது. நம்மளுக்கு அது தேவையற்ற விஷயம். நீங்கள் மேற்கொண்டு வந்து என்ன பண்ணுறீங்கிறது முடிவு பண்ணிவிட்டு பாலாஜி கிட்ட பேசிடுங்க. நான் இப்போ பாலாஜி கிட்ட பேசிவிட்டு அவங்க வந்து வாரத்துக்கு ஒருக்கா வந்து பார்த்துட்டு போகிறாங்களாமா, எப்போ இது பண்ணுறீங்கன்னு அவங்க கிட்ட பேசுறதுக்கு வந்து நீங்கள் பேசி முடிவு பண்ணுங்க. நன்றிங்க, வணக்கம் குருஜி.